சிதம்பரத்தில் காவலரையே வெட்ட துணிந்த கஞ்சா வியாபாரி. கவனமா கேளுங்க. இந்த அதிரடி ஆக்ஷன் ஏன் நடந்தது? கடலூர் மாவட்டத்தையே உலுக்கிய சம்பவம் முழு விவரமும் உங்களுக்காக. நேத்து நேட்டு கடலூர் மாவட்டம் ஆள்பேட்டை செக் போஸ்ட்ல போலீஸ் தீவிர சோதனையில இருந்தாங்க. அப்போ புதுச்சேரியிலிருந்து கஞ்சா கடத்தி வந்த ரெண்டு பேரை பிடிச்சு விசாரிச்சாங்க. அவங்க கொடுத்த தகவல் படி அண்ணாமலை நகரை சேர்ந்த மெயின் கஞ்சா வியாபாரி நவீன் என்பவரை கைது செய்ய போலீஸ் போச்சு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? நவீன் மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து காவலர் ஐயப்பன் மேலேயே வீசினான். ஐயப்பனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. ஆய்வாளர் அம்பேத்கர் எவ்வளவு எச்சரிச்சோம், நவீன் கத்தியை காட்டி தொடர்ந்து மிரட்டினான். நம்ம சிதம்பரத்துல கஞ்சா புழக்கம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு காவலருக்கே இந்த நிலைமையா? போலீஸ் டீமுக்கு அங்கேயே ஒரு நிமிஷம் குழப்பம். வேற வழியே இல்ல. பொதுமக்களுக்கும் மற்ற போலீஸ்காரங்களுக்கும் பாதுகாப்பு கருதி இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் துப்பாக்கியை எடுத்தாரு. ஒரு நொடி அதிரடி ஆக்ஷன். நவீனின் காலில் சுட்டு அவனை மடக்கி பிடிச்சாங்க. நவீனுக்கு குண்டு பாய்ஞ்சதால இப்போ சிதம்பரம் அரசு மருத்துவமனையில சிகிச்சை போயிட்டு இருக்கு. காயமடைந்த காவலர் ஐயப்பனுக்கும் சிகிச்சை நடக்குது. காவலரையே தாக்க துணிந்த இந்த நவீன் மேல போலீஸ் எடுத்த இந்த நடவடிக்கை மத்த கஞ்சா வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. இந்த கஞ்சா கும்பல் ஆட்டம் இனிமேல் செல்லாதுன்னு போலீஸ் உறுதியா சொல்லியிருக்காங்க. இது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட ரொம்ப அவசியம். இந்த அதிரடி போலீஸ் நடவடிக்கை சரியா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.